உணவில் சர்க்கரை சேர்க்கலைனா எவ்வளவு பெனிபிட்ஸ். ஆசைக்கு கூட சர்க்கரை கிட்ட சவகாசம் வச்சுக்காதீங்க, அப்புறம் உங்களுக்கு தான் ஆபத்து. சர்க்கரை என்பது நமது உணவில் அதிக அளவில் கலந்திருக்கும் ஒரு பொருள். இது உடலை சக்தியுடன் நிறைத்து நலம் தரும் என்ற எண்ணம் பலருக்கு இருக்கும். ஆனால் உண்மையில் அதிகளவில் சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் நம் உடல் ஆரோக்கியத்தை மிக மோசமாக பாதிக்கும் என்று மருத்துவ நிபுணர்கள் எச்சரிக்கின்றனர். இது முதலில் நம் தோல் ஆரோக்கியத்தை பாதிக்கிறதா? சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் முகத்தில் இருக்கும் பிம்பங்கள், மஞ்சள் நிற பிம்பங்கள் போன்ற பிரச்சனைகளை ஏற்படுத்துமா? இதனால் தோல் ஒளிர்ச்சி குறையும், தோல் வறண்டு வளர்ச்சியாகவும் தோன்றும். இதன் காரணமாக தோல் அழகையும் ஆரோக்கியத்தையும் காப்பாற்ற முடியாமல் போகும். இதனைத் தொடர்ந்து சர்க்கரை நம் மனநிலையையும் பாதிக்கிறது. சில நபர்கள் சர்க்கரை அதிகமாக எடுத்துக்கொண்டால் மனநிலை தாறுமாறாக மாறும். கோபம், ஏமாற்றம், மனசோர்வு போன்ற மனநிலை மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்பிருக்கிறது. இது வாழ்க்கையின் இயல்பான சமநிலையை கலைக்கக்கூடியது. அதே போன்று சர்க்கரை அதிகமாக உட்கொள்ளும் பழக்கம் நம் உடல் ஆரோக்கியத்தையும் பாதிக்கிறதா? இது உடல் சோர்வை ஏற்படுத்தி தினசரி வேலைகளுக்கு ஆற்றல் குறைவாக இருக்க செய்கிறது. உடலில் எளிதாக சக்தி குறையும். இதன் மூலம் உடலுக்கு தேவையான சக்தி கிடைக்காமல் போய் நாம் மிகவும் தளர்வாக காணப்படுவோம். சர்க்கரை அதிகம் உட்கொள்வதால் வாய்வழி ஆரோக்கியமும் பாதிக்கப்படுகிறதா? சர்க்கரை பல் பிரச்சனைகளை உண்டாக்குகிறது. பல் கழிவு, பற்களின் மேல் நிறம் மாறுதல் போன்ற பல பிரச்சனைகளை ஏற்படுத்துகிறதாம். இது பல் நோய் மற்றும் பிற வாய்வழி நோய்களுக்கு வழிவகுக்கிறது. அதே சமயம் சர்க்கரை உட்கொள்ளும் பழக்கம் உடல் எடையை அதிகரிக்கிறது. சர்க்கரையின் காரணமாக உடலில் கலோரிகள் அதிகரித்து கொழுப்பு சேர வாய்ப்பு ஏற்படுகிறது. இது உடல் பருமனை ஏற்படுத்தி நம் உடலின் ஆரோக்கியத்தை மேலும் பாதிக்கும் அபாயத்தை உருவாக்குகிறது. இதற்கும் மேலாக சர்க்கரை அதிகம் உட்கொள்ளும் பழக்கம் நீரிழிவு நோய் ஏற்படுத்தும் அபாயத்தை அதிகரிக்க செய்கிறது. நீரிழிவு நோய் வந்தால் அது தொடர்ந்து நம் உடலை பாதிக்கக்கூடும். இதன் மூலம் நமது ஆரோக்கியம் மட்டுமல்ல, வாழ்க்கை தரமும் பாதிக்கப்படுகிறது. ஆனால் உடலுக்கு தேவையான அளவிற்கு மட்டுமே சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தி இயற்கையான உணவுகளை எடுத்துக்கொள்வது நல்லது. அதிக சர்க்கரை சேர்க்கப்பட்ட உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவுகளை உட்கொள்வது சிறந்தது. இதன் மூலம் உடல், மனநிலை மற்றும் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும் என்பதை அனைவரும் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். இனி சர்க்கரையை குறைத்து ஆரோக்கியத்தை மேம்படுத்துங்கள்.